அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு ஃபத்ஊஹு பிஹா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டு அவனை அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அழைப்பு விடுக்கிறான். அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அல் குர்ஆனையும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களையும் அடிப்படையாக வைத்து இனம் காண முடியும். நம்முடைய உலமாக்கள் அவ்வாறு அல்லாஹுடைய திருநாமங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த திருநாமங்களை அதனுடைய பொருளோடு சுருக்கமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய வகுப்பிலே அல்லாஹுடைய மிக முக்கியமான இன்னும் ஒரு திருநாமமாகிய அல் ஹபீர் என்கிற திருநாமத்தினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் ஹபீர் என்ற அல்லாஹுடைய பெயர் சுமார் நாற்பத்தி ஐந்து இடங்களில் தனியாகவும் சில நேரங்களில் சேர்ந்தும் வேறொரு பெயரோடு சேர்ந்தும் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக சூரத்துல் அன்ஆம் நூற்றி மூன்றாவது வசனத்தில் வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர் என்று சொல்கிறார். அதே போன்று சூரத்து தஹ்ரீம் மூன்றாவது வசனத்தில் நப்ப அனியல் அலீமுல் ஹபீர் என்று குறிப்பிடுகிறார். அதே போல சூரத்துல் பக்கரா இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர் என்று கூறுகிறார். இப்படி அல்லாஹு தஆலா தனக்கு ஹபீர் என்கிற ஒரு பெயர் இருப்பதை அடையாளப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். ஹபீர் என்பது ஹபர் என்கிற சொல்லிலிருந்து வந்தது. அதே போன்று ஹிப்ரா என்கிற சொல்லிலிருந்தும் பிறந்தது. இந்த ஹபர் ஹிப்ரா என்பதனுடைய நேரடியான அர்த்தம் அறிவு என்பதாகும். இப்போ ஏற்கனவே நாம் பார்த்த அலீம், லத்தீஃப் போன்ற பெயர்களுக்கும் இந்த ஹபீர் என்கிற பெயருக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய விசாலமான அறிவையும் அவனுடைய நுணுக்கமான அறிவையும் பிரதிபலிக்கின்ற ஒரு பெயர்தான் அல் ஹபீர் என்ற பெயராகும். பொதுவாக தர்ஜமத்துல் குர்ஆனை நீங்கள் படித்து பார்க்கிற போது அல் ஹபீர் என்கிற பெயருக்கு அறியக்கூடியவன், நுணுக்கமான அறிவுள்ளவன் என்று மொழிபெயர்த்திருப்பார்கள். அதாவது அல்லாஹுடைய அறிவின் விசாலத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பேராகவே இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வானத்தில் உள்ளவை, பூமியில் உள்ளவை, உலகத்தில் இருக்கக்கூடியவை, மறுமையில் இருக்கக்கூடியவை, வெளிப்படையானவை, மறைமுகமானவை, கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடியவை, மறைந்திருக்கக்கூடியவை, அதே போன்று சடரீதியானவை, அது அல்லாதவை, இப்படி எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தஆலா அறிந்தவன். அதே போல எல்லா இடங்களில் நடக்கக்கூடிய, எல்லா காலங்களில் நடக்கக்கூடியவைகளையும் அல்லாஹு தஆலா அறிந்தவன். ஒரு அணுவும் கூட அவனுடைய அறிவிலிருந்து மறைந்துவிட மாட்டாது என்பன போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த அல் ஹபீர் என்கிற அல்லாஹுடைய பெயர் பிரதிபலித்து நிற்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் ஒரு செய்தியை கேட்கிறார்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம். ஆனால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஆயிஷாவை பார்த்து கேட்டார்கள், ல துஹ்பிரீனி, நீ எனக்கு சொல்ல வேண்டும், அவ் ல யுஹ்பிரன்னி அல் லத்தீஃபுல் ஹபீர், லத்தீஃபாகிய ஹபீராகிய அல்லாஹ் எனக்கு சொல்லிவிடுவான் என்று சொன்னார்கள். நீ சொல்லவில்லை என்றால் லத்தீஃபாகிய ஹபீராகிய அல்லாஹ் எனக்கு சொல்லிவிடுவான். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் பேசியதை மிக நுணுக்கமாக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை சொல்வதற்காகத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே அல் ஹபீர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதை நாம் பார்க்கலாம். எனவே அல்லாஹு தஆலா ஹபீராக இருப்பதனால் அடியார்களுடைய ஒவ்வொரு நிலையையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அதற்கேற்ப இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு கூலி கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹு தஆலா இருந்து கொண்டிருக்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை எல்லாம் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லமல் விஷயத்திலும் அவன் ஹபீராக இருக்கிறான். எனவே அதிகமாக நல்லமல்களை நாம் செய்ய வேண்டும். அதே போன்று நம்முடைய பலவீனத்தை அவன் நன்கறிந்தவனாக இருக்கிறான். எனவே நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை விரைவாக தருவான் என்று நாம் நம்ப வேண்டும். அதே போன்று நாம் செய்யக்கூடிய தவறுகளை அல்லாஹு தஆலா நன்கறிந்தவனாக இருக்கிறான். எனவே நாம் அல்லாஹு தஆலா நாம் செய்யக்கூடிய பாவங்களை தவறுகளை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஹபீர் என்ற வார்த்தையை படிப்பதன் மூலம் உணர்ந்து கொள்கிற போது அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். அதே போன்று யாரெல்லாம் நமக்கு சதி செய்கிறார்களோ, நம்முடைய சமுதாயத்திற்கு சதி செய்கிறார்களோ, மார்க்கத்திற்கு சதி செய்கிறார்களோ, அந்த சதிகளையும் நன்கறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே அவர்களுக்கு தகுதியான கூலி அல்லாஹ் கொடுப்பான் என்று அறிகிற போது நாம் ஆறுதல் அடைய வேண்டும். எனவே அல் ஹபீர் என்கிற இந்த வார்த்தை அதாவது அல்லாஹு தஆலா நன்கறிந்தவன் என்கிற இந்த அல்லாஹுடைய பெயர் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய ஈமானை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். அல்லாஹின்பால் நெருக்கத்தை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். நன்மைகளின்பால் நாட்டத்தை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்களாகவும் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாகவும் ஆக்க வேண்டும். நம்முடைய மனதில் நிம்மதியையும் அமைதியையும் உண்டாக்க வேண்டும். அதற்கு அல்லாஹு தஆலா போதுமானவனாக இருக்கிறான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.